சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு ஆவணப்படம் பார்த்தேன். ராஜஸ்தானில் இது போல இருக்கக்கூடிய குரங்குகளை பற்றியெல்லாம் அந்த ஆவணப்படம் எடுப்பதுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, குரங்கு குட்டி போல ஒரு ரோபோவை உருவாக்குறாங்க. லங்கர் என்று சொல்லப்படக்கூடிய குரங்கு குட்டியை போல ஒரு ரோபோவை உருவாக்கி அந்த ரோபோவுக்கு குரங்கு போலேயே தோல் வச்சு குரங்கு போலேயே உடலை அமைத்து அந்த குட்டியினுடைய வயிற்றை அமுக்குனீங்கன்னா குரங்கினுடைய ஓசையை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அது குரங்கோட குட்டி மாதிரியே சத்தம் போடும். இன்னும் சொல்லப்போனால் அதை கட்டி பிடிச்சிங்கன்னா அந்த குரங்கு வாய் திறக்கும். அப்படியான ரோபோ அது. இதை எதுக்காக உருவாக்கினார்கள் என்றால், குரங்கினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை படம் எடுக்க விரும்புகிறவர் இப்படி ஒரு ரோபோவை பண்ணி அந்த ரோபோவை கொண்டு போய் குரங்கு கூட்டத்தில் விட்டுட்டார். இந்த குரங்கு குட்டி, ரோபோவான குரங்கு குட்டி மரத்துக்கு மரம் தாவும், ஓடும், சத்தமிடும். இதை பார்த்த ஒரு பெண் குரங்கு ஆசையாக வந்து தன் குட்டியைப் போல அதை அரவணைத்து, தன் குட்டியைப் போல தடவி கொடுத்து, தன் குட்டியைப் போல வயிற்றில் அமுக்குனா அதே மாதிரி குரங்கு சத்தம் போடுது. உண்மையான குரங்கு குட்டி என்று அந்த பெண் குரங்கு நம்பிடுச்சு. நம்பியதோடு என்ன அப்படின்னா, எங்கே போனாலும் குரங்கு போல தாய் பாசம் இருக்கக்கூடிய ஒரு விலங்கை பார்த்தே இருக்க மாட்டீர்கள். எப்படின்னா அவ்வளவு இறுக்கமாக குட்டிகளை கவிக்கொள்ளும். எவ்வளவு பெரிய மரம் விட்டு மரம் தாவினாலும் அது குட்டியை கைவிடாது. அப்படி இந்த குட்டியை தூக்கிக்கிட்டே அலையுது. இவர்கள் படம் எடுத்துகிட்டே வராங்க. இந்த குரங்கு குட்டி வந்து ரோபோ தானே, பல நேரங்களில் அதுக்கு ஏதாவது உணவு கொடுத்தா சாப்பிடாது. இந்த தாய் குரங்கிற்கு புரியலை, இது ஏன் இப்படி மெலிஞ்சு போய் இருக்குது, எதையும் சாப்பிட மாட்டேங்குது, எதை கொடுத்தாலும் பண்ண மாட்டேங்குதுன்னு எல்லா குரங்குகளையும் அழைத்து இந்த குரங்குக்கு உண்ணுவதற்காக ஏதாவது கொடுக்குறாங்க, அது சாப்பிட மாட்டேங்குது. ஒரு முறை இப்படி இந்த ரோபோவான குரங்கு தா ஒரு கிளையை விட்டு இன்னொரு கிளை தாவும் போது, இது ரோபோ இல்லையா, உண்மையான குரங்கு குட்டி பிடித்திருப்பது போல தாயை இறுக்கமாக பிடித்து கொள்ள தெரியாமல் கையை விட்டுருச்சு. மேலேருந்து கீழே விழுந்த குரங்கு குட்டி ரோபோங்கிறதுனால உள்ளே இருக்கக்கூடிய எந்திரம் பழுதாகி செயல்படலை. இந்த பெண் குரங்கு அந்த குரங்கினுடைய வயிற்று அமுக்குது, சத்தம் வரல. கை கால்களை தூக்குது, உடஞ்சிருச்சு இல்லையா, இப்போ அது இயங்கலை. உடனே இந்த பெண் குரங்கு தன்னுடைய குட்டியான அந்த குரங்கு இறந்து விட்டது என்று நம்பி எல்லா குரங்குகளையும் அழைத்து அத்தனை குரங்குகளும் இதை நடுவில் மடியில் படுக்க வைத்து கண்ணீர் விட்டு அழுகிற காட்சியை பார்த்தேன். அது ரோபோ தான், சொந்த குட்டி இல்லை தான். மனிதர்கள் தந்திரத்தின் வழியாக அதை பயிலுகிறார்கள்னு அதுக்கு தெரியாதுதான். ஆனால் அது தன்னுடைய குட்டியை பறிகொடுத்த போது அழுகிற குரங்காக மாறும்போது அது அற்புதமான விலங்காக மாறிடுச்சு. எந்த குரங்கு என் சிறு வயதில் என்னுடைய மனதில் அது ஒரு எதிரான ஒரு பொருளை ஒராக பதிவு இருந்ததோ, அதே குரங்கு தன்னுடைய குட்டியை பறிகொடுத்துட்டு ரோபோ, அதுக்கு தெரியாது, ஆனால் அது தன்னுடைய குட்டியோடு அழுகிற காட்சியை நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அத்தனை குரங்குகளும் கதறி கதறி ஓலமிட்டு அழுகின்றன. உண்மையிலே குரங்கு குட்டியை பறிகொடுத்த ஒரு குரங்கினுடைய துக்கம் இருக்கு இல்லையா, வேதனை இருக்கு இல்லையா, அது மனிதர்களால் சொல்லவே முடியாது. அவ்வளவு ஓலமிடும். இன்னும் சொல்லப்போனால் உடனே அந்த குட்டியை அதனிடமிருந்து பிரிக்கவே முடியாது. கையில் வச்சுக்கிட்டே சுற்றிக்கிட்டே இருக்கும், கீழே போடவே போடாது. செத்து போனாலும் குரங்கு தன் குட்டியை பிரியாது. அப்போ ஒரு ரோபோவை நீங்கள் குரங்காக மாற்றி அதனிடம் செய்கிற உங்கள் பயிற்சியை அது கண்டுக்கிடவே இல்லை. உயிர் இல்லாமல் இருந்தாலும் உயிரோடு இருந்தாலும் தன் போல இருக்கக்கூடிய ஒன்றை நேசிக்க வேண்டும் என்று குரங்கிற்கு தெரிந்திருக்கிறது, மனிதனுக்கு தான் தெரியல. அப்படின்னா அந்த மனிதனிடம் இல்லாத ஒரு பெரிய பேர் அன்பும் பெரும் கருணையும் அந்த குரங்கிடம் இருக்கிறது. அது தன்னுடைய குட்டிகளை அணைத்து அரவணைத்து வைத்துக் கொள்வது போல ரோபோவை வச்சிட்டு இருக்கு. அவர்கள் அந்த விஞ்ஞானிகள் அதிடமிருந்து ஒரு பாடம் புரிந்து கொண்டார்கள். என்ன அப்படின்னா, பாசத்தை செலுத்துவதில், பாசம் காட்டுவதில் மனிதர்கள்தான் பெரியவர்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். மனிதர்களை விடவும் விலங்குகள் அசலாக இருக்கு. உண்மையாக பாசத்தை காட்டுகிறது, உண்மையாக நடந்து கொள்கிறதுங்கிறாங்க.